Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் முதல் அதிகாரம் எட்டாவது வசனம், Acts chapter one verse eight. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஏசப்பா பரமேறுவதற்கு முன்பதாக கடைசியாக பேசின ஒரு வார்த்தை. இந்த பூமியில் நமக்கு சாட்சி ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நமக்கு யாராவது சப்போர்ட் வேணும்னு சொன்னால் அவங்களை கேட்டு பாருங்க, அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்றைக்குமே நம்ம செய்தது தப்புன்றதை நமக்கு சொல்லவே மாட்டோம். நம்மளை நான் எப்படி தப்பு இல்லைன்னு சொல்கிறோமோ அப்போதே நமக்குள்ளே நிறைய தப்பு இருக்குதுன்னு அர்த்தம். இங்கே அருமையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வைக்கிறார். சிலருடைய வாழ்க்கையில் ஏசப்பாவுக்கு சாட்சியாக வாழ்கிற அந்த காரியங்கள் இருக்காது. ஏசப்பாவுக்கு நம்ம சாட்சியாக இருக்கணும். நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கிறிஸ்து உடையவரா என்று பார்த்தா அதில் பெரிய கஷ்டங்கள் இருக்கும். நம்ம இந்த சபையை சார்ந்தவர்கள் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டோடைய வருகை இருக்குமானால் அல்லது அதுக்கு முன்னதாக நம்முடைய ஜீவன் எடுத்துக்கொள்ளப்படுமானால் பரலோகத்தின் பிள்ளைகளாய் நம்ம இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதான்னு பார்த்தா அதுவும் கஷ்டம்தான். நமக்கு சாட்சி எவ்வளோ பேர் இருந்தாலும் பரிசுத்தாவியானவர் நம்மை குறித்து சாட்சி சொல்கிறது மட்டும்தான் நிஜ சாட்சி. சிலர் அந்நிய பாஷை பேசுவாங்க, சத்தமிட்டு அந்நிய பாஷை பேசுவாங்க, ஆவியானவரோடு தொடர்பில் இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திர கொள்ள வேண்டுமானால், அந்த அருமையான பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நாம் சுதந்திர கொள்ள வேண்டுமானால் பரிசுத்தாவி நம்மிடத்தில் வருவதற்கு இடம் கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசுவின் ரத்தம் நமக்குள் ஓடினால் மட்டும்தான் பரிசுத்தாவின் அபிஷேகம் நமக்குள் கிரியை செய்யும். எந்தெந்த விஷயத்திலெல்லாம் இயேசுவின் ரத்தம் ஓடி அந்த கிரியைகள் அழித்து நாம் அவைகளை விட்டு விலகும் போது ஆவியானவர் நம்மை நிரப்புவார். சிலர் அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் உலகத்து பிரகாரமான காரியங்களையும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒருவரை தெரியும், ஆண்டவர் மேலே ரொம்ப பக்தியோட பாசத்தோடு இருக்கக்கூடியவங்க. கடந்த நாட்களில் அவங்களுடைய வீட்டில் ஒரு சம்பவம் நடந்து போயிடுச்சு.
ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பேசின வார்த்தைகளை டக்குன்னு வாய்க்கூசாமல் சொல்லிட்டாங்க. கர்த்தர் ரொம்ப கோவப்பட்டார். அறிவு இல்லையாம்மா, அவங்க கெட்ட வார்த்தை பேசுனாங்கன்னு சொல்லுங்கள். கெட்ட வார்த்தை இங்கே பேசிட்டு அதுக்கப்புறம் ஆவியானவர் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு சொன்னால் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்க மாட்டார். இன்றைக்கி பேசிட்டு நாளைக்கு வந்து ஆவியானவர்னு சொல்லிட்டா உடனே ஆவியானவர் வந்து உட்காந்துக்கு வரான்னு அப்படிலாம் நம்ம நினச்சிட்டு உட்காந்துருக்காதீங்க. எனக்கு ஒருவரை தெரியும், ஆண்டோடைய அன்பான வார்த்தைக்காக இயங்குறவங்க. ஆனால் உலகத்து பிரகாரமாக அவங்க இருதயத்தில் ஒரு பையன் மேலே ரொம்ப பாசம். கர்த்தர் பார்க்குறார். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கணும். இந்த விதத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாக்கப்பட்டு இருக்கிறது. பரிசுத்தத்துக்கு உத்தமமாய் உண்மையாய் இருக்கணுன்ற மனநிலையே இல்லாமல் போயிடுச்சு. நம் கர்த்தருக்கு சாட்சியாக இருக்கணும். ஒருவர் பாடுவதையோ ஊழியம் செய்வதையோ பெரியதாக நினைக்கக்கூடாது. கர்த்தருக்காக நம்ம வைராக்கியம் பாராட்ட வேண்டும். கர்த்தருக்காக ஏக்கத்தோடு இருக்கணும். அந்த கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேலே இறங்கி வந்து அந்த அபிஷேகத்தை நிரப்பும் போது தான் நமக்கும் விடுதலை, நம்முடைய குடும்பத்திற்கும் விடுதலை. எனக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமில், யூதேயா முழுவதும், சமாரியாவில், பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று கர்த்தர் ஏன் சொன்னார்? அவருடைய அன்பு பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் நிரம்பணும்னா நாம் என்ன செய்யணும்? இயேசுவின் ரத்தத்திற்காக ஓடணும். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் நம்புங்க. பரிசுத்த ஆவியானவராய் பிதாவின் மகிமை பொருந்தினவராய் மத்திய வானத்தில் வரப்போகிற இயேசுவை நம்பவே நம்பாதீங்க. நூற்றுக்கு நூறு பரிசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் பரலோகத்துக்கு நேராக போவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லாட்டி ஒன்றுமே கிடைக்காது. அவ- அவருடைய சாட்சியாக நாம் இல்லாட்டினா ஒன்றுமே கிடையாது. அவருடைய அன்புக்காக இயங்குவோம், அவருடைய பாசத்துக்காக இயங்குவோம். அன்பு தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் மேலே இறங்கட்டும் ஆண்டவரே. உங்கள் கிருபையினால இரக்கத்தினால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் உமக்கு சாட்சியாக இருக்கணும். ஆமாண்டவரே, பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்னு சொன்னீங்களே, நாங்கள் எல்லாரும் உமக்கு சாட்சியாக இருக்கணும். இரக்கம் பாராட்டும், பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.